எங்க
இங்க பாருங்க,
இங்க பாருங்க, என்ன பெரிய கூமாப்பட்டி Hosur வந்து பாருங்க. இங்க என்ன வியூ தெரியுமா இருக்கு. நாங்க கீழே போயிட்டு அதையும் காமிக்கிறோம். என்ன மாதிரியான வியூ.
My God, என்ன சார், என்ன பண்ணி?
ஏங்க சர்பத்து மாதிரி இருக்குங்க.
குடிச்சு பார்க்க போறோமே.
குடிச்செல்லாம் அங்க போனாதான் தெரியாது ஒரு பீக்காரு.
இதெல்லாம் சென்சார் பண்ணிக்கலாம்.
நிஜமாடா, நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம்.
நம்ம இங்க குளிச்சிட்டு இருப்பாங்க, ஒருத்த கழுவிட்டு இருப்பான்.
ஆனா போன்ல தெரியுதோட நேர்ல ஒரு பீஸ்ஃபுல் டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூப்பிட்டு வந்தான்.
மாப்பிள்ள மேப் சூப்பரா இருக்கு.
ஆனா ஒரு Hosurல இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தள்ளி எங்கேயோ ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தான். வியூ. அப்படியே இந்த கோவிலை பார்த்துட்டு தரிசனத்தை வாங்கிட்டு அழகா போகலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்கு. இந்த கிணறுக்கு தான் நெக்ஸ்ட் நாங்கள் ட்ரக்கிங் மாதிரி போனோம். அதுக்கு வழி எதுவும் இல்லை, வழியை தான் இப்போ தேடுறோம். எப்படியாச்சும் அதில் கீழே போகணும். இடையில எங்களை தடுக்கிறதுக்கு ஏன்னா யானை வந்ததுன்னா,
இங்க வீடியோ வராது, ஏன்னா நாங்க கீழே போக போறதும் கிடையாது.
செருப்பு பிஞ்சு போகும். பூரா பேர் வருவீங்க இந்த நாயை அப்புறம் இழுத்துட்டு.
இங்க வழியே இல்லை.
ஏய் வழி இருக்கு, வழி இருக்கு, வழி இருக்கு, கண்டுபிடிச்சாது போறோம். இதோ எங்க முத்து போறாரு. வழி கிடைச்சிருச்சு. வழி இங்கதான் இருக்கு. இதான் வழி, நம்ம போறோம்.
சரி, நாங்க வெயிட் பண்றேன், நீங்க போயிட்டு வழி இல்லை சொல்லுங்க, நான் வரேன்.
வாங்க போலாம்.
நீங்க என்ன வேணா பண்ணிங்க, என்ன இதுல இருந்து விட்டுருங்க.
இல்ல இல்ல, நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போவோம். பாம்பு துரத்தாது, பாம்பு வந்து பார்த்தா கொத்திரும்.
இருக்கிறதுல டேஞ்சரஸான ஸ்னேக் வந்து நல்ல பாம்பு, அப்புறம் கட்டு விரியான், கண்ணாடி விரியான், இதெல்லாம் போட்டுச்சுன்னா
நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்க வேணா பயப்படலாம், ஆனா நான் பயப்பட மாட்டேன். வாங்க போறோம், கண்டிப்பா போயா வரோம். பாம்பு கொத்தனா வாயில நுர வரும், ஷாம்பு போட்டா தலையில நுர வரும்.
இதுக்கு பேர் ஜோக்கா?
ஓகே ஓகே, போலாம் போலாம். வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ. எங்களோட யானை கிண வந்து எங்களை காப்பாத்துறது அன்பு தான் காப்பாத்தணும். ஆனா அவனே வரமாட்டேன்றான். அன்பு வாடா. அவன் வேற ஏதோ வழியை தேர்ந்தெடுக்கிறான். வா வா வா, சீக்கிரம் வா. கட்டு விரியாலாம் இல்லை, நம்மளை பார்த்து பயந்து தான் போவோம். அது நைட்ல மட்டும்தான் வரும். வா போவோம் உள்ள. விஷ செடிக்கலாம். ஃபர்ஸ்ட் அது என்ன செடின்னு தெரியுமா? ஹெல்மெட் போடுக்க போறியா? எதுக்கு? ஏய் கீழே விழ மாட்டே வாடா. நீ கீழே இறங்குறதே ஒரு பெரிய டாஸ்கா இருக்கும் போலயே. ஏ முள்ளுலாம் இல்லடா அது, வாடா. அது முள்ளு இல்ல, இறங்கி. டே அது வரைக்கும் போற, அங்க கீழே இறங்கு அப்படி. டேய் ஒழுங்கா கீழே இறங்குடா, டார்சான்லாம் தேவையில்ல.
வா வா வா, குட் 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 குட், சூப்பரா.
இறங்கிறது மாதிரி தெரியலடா.
ஏய் எங்கால் முத்த அங்க போயிட்டாரு, என்னடா நீ? வழியா அங்க இருந்து இறங்கிட்டோம். வந்து இந்த கிணறு நோக்கி தான் இப்ப எங்க பயணம் இருக்கு.
அந்த மலையில இருந்து நம்ம கத்தணுமா
இதுல சரக்கு இறங்கும்.
என்னன்னு
என்னடா அங்க முதல்ல இருந்து அங்க போகாதீங்க.
முதல்ல தானே இங்க ஒரு கங்குவா படம் பார்த்திருக்கியா?
அவனே அந்த மாதிரி கூட போராடுவான், நம்மளே ஏமாத்துறோம் பார்த்து.
அவ்வளவுதான், அந்த கங்குவா படம் தான். முதலைய புடிச்சு வாயை கிழிச்சு விட்டுருவோம் பாத்துக்கு. டேய் கம்முனு போயா, ஏயா யோ பயமுத்திட்டு போறாரு. உண்மையிலே பாக்குறதுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதிரி ட்ரெக்கிங்லாம் எங்க ஊர்ல பண்ணதில்லை. ஆனா இங்க வந்து இவங்களோட ட்ரெக்கிங்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
தெரிஞ்சிருந்தா ஷூ போட்டு வந்திருப்போம்டா. நம்மள யாரும் பிடிச்சி திட்டாம இருந்தா சரி.
வெறும் பட்டாம்பூச்சிகளா இருக்குது.
ஏய் இது பட்டாம்பூச்சி பார்க்கு.
சவுண்ட் கேக்குதா? சுச்சு சுச்சுன்னு
சுச்சு சுச்சு நான் தான் கொடுத்தேன். சுச்சு சுச்சு
கீழே கீழே பார்த்து நட. என்ன
கீழே பார்த்து தான் போறேன். ஆனா போக போக கொஞ்சம் திகில் மூட்டும் இடமா தான் இருக்கு.
திடீர்னு என்ன யாரும் வழியா காணோம்.
அதுதான் நானும் பாக்குறேன், அதுதான் வெயிட் பண்றேன் நானும். வழியே காணும். அம்மா தலையிலே போட்டுருச்சு.
இது காய் வச்சிருக்கா?
லமனா
மாப்பிள்ள தொட்டு சினிங்க.
ப்ரோ ப்ரோ தொட்டையெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்ல, வாங்க போவோம். ஆக்சுவலா இதுக்கப்புறம் எங்களுக்கு
இது பாதை கிடையாதுடா, மழை பெஞ்சா அந்த தண்ணி போன தடதான் அது.
இல்ல இல்ல தண்ணி போன தடமா இருந்தாலும் நம்ம போற தடம் தான் இது.
டேய், அது கைவிடப்பட்ட கிணறுடா.
வாங்க போவோம்.
பின்னாடி ஒரு ஸ்டோரி இருக்குடா. ஒரு பொண்ணு வந்து லவ் பண்ணிருக்கு, அது சேரலன்னு இந்த கிணத்துல விழுந்திருக்கு.
ஆமா, அந்த
அதோட அந்த கிணற பூட்டிட்டாங்க.
டேய் வேறு பின்னாடி போறதுக்கு வழி கூட எனக்கு தெரியல.
அந்த பழைய படத்துல லொகேஷன் ஆன் பண்ணியா மாப்பிள்ள?
லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டோம். திரும்ப போறதுக்கு நம்மளுக்கு இது
ஏய் மயில்ரா, ஏன் பதற?
மயிலா எங்க?
மயில் தான்
ஏ மயில் எங்க இருக்கு?
அந்த ஓடி,
ஓடிச்சா?
அது பெண் மயிலாதான் ஓடி. ஐயோ மறுபடியும்
ஏய் கம்முனு ஏரியா, நீ எல்லாத்துக்கும் பதற. இதுக்கப்புறம் எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
ஏங்க என்னங்க அது?
எங்களுக்கு இன்னும் அந்த கிணறு தெரியல. எனக்கு கரெக்டா தெரியுது, ஆனா அங்க இருக்கு கிணறு.
இந்த விளாகை நிறைவு செய்துக்கிறோம்.
இல்ல இல்ல நம்ம தொடர்ந்து போறோம் உள்ள.
மாப்பிள்ள
நானே வேறடா, நிறைய ஆள் கூட பேசியிருப்போம், இந்நேரம் அவுட்டிங்ல இருப்போம்னு நினைச்சேன்.
இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கையில கொம்பு கிம்பு இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பயமா இருக்காது.
பட்டாம்பூச்சி செம்மையா இருக்கு.
அழகா பட்டாங்க
ஏ கத்தாதையா ஐயோ. வேற அடுத்து அப்புறம் நான் டீசெண்டா பேச மாட்டேன் பாத்துக்கு.
ஓ, எங்க இங்க வந்து நின்னுட்டு
பட்டாம்பூச்சிலாம் நம்மளை வரவேற்கிறதுக்காக சரியா இருக்கு.
ஏ மாப்பிள்ள யாருமே வந்தது கிடையாது மாப்பிள்ள இந்த இடத்துல.
யாரும் வந்தது கிடையாது, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். வாங்க போலாம்.
இது ஒரு கைவிடப்பட்ட கிணறு. கிணற கை படுத்திருக்குன்னா அது சும்மா இல்லை, அது பின்னாடி
காலோட சட்டை மாட்டிக்கிச்சு அதுல.
ப்ளீஸ்
நீங்க யாருன்னா வரீங்கன்னா கொஞ்சம் சேஃபா வாங்க.
நீ போக கூடாதுன்னு சொல்லுதோடா.
போக கூடாதுன்னு என்ன சொல்லல, வா போலாம்.
ஒன்ன சொல்ல நீ போயா.
வா வா வந்துட்டோம் பாரு, பக்கத்துல வந்துட்டோம் பாரு, வா.
சட்டை போயிடுச்சு. இதெல்லாம் இல்லை, நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம் இங்கே. இதுக்கு முன்னாடி யாரும் வந்த மாதிரி எந்த ஒரு அடையாளமும் தெரில.
ஏய் மாப்பிள்ள,
ஆனால் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. கிணறு ரீச் ஆகிட்டோம். இங்கே என்ன ஹிஸ்ட்ரி இருக்கோ ஜாகிரஃபி இருக்கோ என்ன அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. வந்துட்டோம் கிணறு. ஏங்க கிணத்துக்கிட்ட ஒரு வழியா வந்துட்டோம்.
கிணறுல கூட பல்லு என்ன?
நாங்க தான் வந்திருக்கோம். இதுக்கு மேல எங்க முத்து தான் வந்து
ஏன்னா அன்னியன் ஷூட்டிங் எடுத்தேன்.
அன்னியன் ஷூட்டிங் இங்கே தான் எடுத்தாங்க. அப்புறம்
ஓ சுகுமாரி
ஓ சுகுமாரி நல்லா இருக்கு. ஆனா உள்ள வர்றதா கொஞ்சம் டஃப்பு.
நல்லா இருக்கு.
மற்றபடி உள்ள வந்துட்டுனா ஓரளவுக்கு நல்லா.
ஒன்னும் இல்லாததுக்கு ஏதோ இருக்குன்னு வேணா சொல்ல, நல்லா இருக்குன்னு தான் சொல்ல.
எதுவுமே கிடையாது. ஆனா ஓரளவுக்கு நல்லா இருக்கு.
யாருமே வரல மாப்பிள்ள.
நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
டேய், இது கிணறே கிடையாதுடா. அங்க பாடுறா, தரம் தெரியுது பாடுறா.
இது வந்து குளியல் வர மாப்பிள்ள.
புளியதர
அந்த காலத்துல ராஜாலாம் குளிக்கிற இடம் தான் அது.
சொல்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
கோயிலே இப்பதான் கட்டினாங்கன்னா அப்புறம் எதுக்குடா இந்த கிணத்தை கைவிட்டாங்க?
இதே உள்ள இருந்து டிராகன் வெளியே வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
டிராகனா? அதான் நீ இருக்குல்ல, சண்டை போட்டு காப்பாத்திட மாட்டேங்களா?
எங்க போனாலும் கல்லு போடுறது.
உள்ள போச்சா இல்லடா, தரையே இல்லடா, கல்லு தான் தெரியுது பாரு, பாறாங்கல்லு.
டாடா கம்பெனி ஃபுல்லா கடலை போடுறது.
பாறாங்கல் அங்கிருந்து உருண்டு வந்து வந்துருக்கு போல.
என்னடா கல்லு தெரியல, உருண்டை கல்லு நினைச்சு எடுத்துட போறா.
என்னடா ஸ்லைட் பண்ணி போவோம் பார்த்தா கல்லு சரியில்லையா?
இது வந்து சாணி.
பாத்துக்கு இங்க சாணி எல்லாம் இருக்கு. இங்க யாரும் வரலன்னா நினைச்சிடாதீங்க, இங்க சாணி எல்லாம் இருக்கு.
சாணி இருக்கா?
ஆமா, யானையோட சாணி தான்.
யானையோட சாணின்னு நினைக்கிறேன்.
ஆமா, இங்க யானை வந்துச்சுன்னா வந்து குட்டி யானை தான் வரும். ஏன்னா சாணி சின்னதா இருக்கு. அன்பு காப்பாத்திடுவோம் எங்களை. என்ன ப்ரோ, அவன் தான் மேல சொன்னால யானை வந்தா நான் உங்களை காப்பாத்துறேன்.
அந்த ஸ்பாட்டுக்காச்சும் போலாம்டா, போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோம்.
சரிவா, இங்க வந்தது நல்லா தானே இருக்கு பாக்க.
சரி, இங்கேயே போட்டோ எடுக்கிறோம், எடுங்க. இங்கே உட்காரவா?
அவ்வளவுதான். ஓகே, யாரும் வரல வரல நாங்க கண்டிப்பா அவங்களை கூப்பிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து போட்டோ எடுக்க போறோம். பாய். ஏ ப்ரோ, இங்க பாரு ப்ரோ, இந்த செடியை பாரு.
ஏய், அந்த பூச்சி திங்கிற செடியாது.
ஆ
ஏ அதுதான். காட்டு காட்டு.
இருங்க இருங்க இருங்க, இங்க பாரு,
முள்ளு முள்ளா இருக்கே.
அந்த பூச்சை தின்னும்ல அந்த செடி மாதிரியே இருக்கு. என்னன்னு தெரியல. ஏ அன்பு, உன் கையை தின்னுதா பாப்போம்.
அது சின்ன பூச்சி தான், நீங்க பெரிய பூச்சி தெரியாது.
அது பூச்சி அது. ஓகே, வந்ததுக்கு ஒண்ணுமே இல்லை. இங்க
எனக்கு கொசு கடிச்சதுதான் மிச்சம்.
கொசு கட்சி வீங்கினதான் மிச்சம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து கொசு கடிச்சு எங்காலுக்கு வீங்கி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தடிச்சிருக்குன்னு அவருக்கு.
இதெல்லாம் எதுக்குடா காட்டுறீங்க?
போயிருக்கு.
போடா.
ஏய் நோர் நோர் நோர்.
ஏய் இந்த பக்கமா இந்த பக்கமா?
எங்களுக்கு வந்து இப்போ வந்து இந்த வழி
எவனுமே வந்தது இல்லை. நான் இங்க ஒரு வாட்டர் can கிடக்குது, இங்க பீர் பாட்டில் கிடக்குது.
குத்திடுச்சு, காலில் குத்திடுச்சு, குத்திடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், குத்திடுச்சு.
எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க அவன். ஏய் அதுல முள்ளு இருக்கு, ஏய் முள்ளு இருக்கு,
இன்னும் முள்ளு இருக்கு. நல்ல வேளை அன்பு என்னை காப்பாத்திட்டான்.
அப்படியே இறக்கிடு.
இப்போ வந்து இந்த பக்கம் வந்தோமா இல்லை இந்த பக்கம் வந்தோமான்னு எங்களுக்கு தெரியல.
டேய் அந்த பக்கம் தானே அந்த போங்கடா.
டேய் வெண்ண இந்த பக்கமா தான் வந்தோம்.
ஏய் இந்த பக்கம் வந்து வந்தோம்டா பைத்தியம். ஏய் இந்த பக்கம் வந்து வந்தோம்டா. ஏய் நீங்கள் வேணா கூகுள் மேப்பு எல்லாம் வழி கேளுங்க. இங்கே பேர் பாட்டில் ஒரு கீழே கிடக்குது. ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வரீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக கீழே பார்த்து வாங்க.
எவனுமே வரலான்னு நானுங்க. எப்படி அப்படியே பீர் பாட்டில் கிடைக்கும்.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்தாங்களோ?
பார்த்து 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 பொறுமையா பொறுமையா. நாங்கள் வந்து திரும்ப போகிறோம். வந்த வழியில திரும்ப மேலே வேற ஏறணும். எல்லாம் வந்து கையை பிடிச்சிக்கோங்க,
மனித
ஒருத்தவங்க ஒருத்தவங்க கையை பிடிச்சிக்கோங்க.
அப்ப யாரு போன பிடிக்கிறது?
மனித சங்கிலி.
மனித சங்கிலி. ஆமாம், நம்மளை யாரும் வந்து இது அட்டாக் பண்ணாமல் நம்மளை பாதுகாத்துக்கணும்.
இது அப்படி இல்ல, நான் மாட்டினா நீ சேர்ந்து மாட்டுற மாதிரி இருக்கு.
மாட்டினா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து மாட்டுவோம்.
ஏய் டேய் ஜாமான் ஃபுல்லா இப்படி கடிக்கிற.
பார்த்து பொறுமை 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 பொறுமை. என் சட்டையெல்லாம் பிடிச்சி இழுக்குது.
ஐயோ, அவன் கை காலை ரொம்ப நல்ல வேளை ஃபுல் ஸ்லீவ் போட்டு வந்ததுனால ஒரு பிரச்சனை இல்லை.
வாங்க வாங்க வாங்க.
இதை போட்டு வந்தா
ஃபுல் ஸ்லீவ் போட்டு வந்தாரா, அதனால பிரச்சனை இல்லையா அவருக்கு.
இதை போட்டாலும் படிச்சுட்டா
ஜெய் தற்குறி.
பேசவே மாட்டேன் அவன்.
வாங்க வாங்க. அங்கே யாரா மிஸ் பண்ணிருக்கோமா சாவி கிவி?
தயவு செய்து போயிடு.
இல்லை.
நல்ல வேளை சாவி கையில தான் வச்சிருக்கேன்.
வா வா போலாம். கைப்பிடி கைப்பிடி. பயமா இருக்கா இல்லையா?
ரொம்ப பயமா தான் இருக்கு சுடுகாடு மாதிரி.
லைட்டா தனியாலாம் வந்தால் உண்மையிலேயே பயமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து வந்தால் ஒரு 2 பேர் 3 பேராக வந்துருங்க. காட்டுவாசி மாரி யாருன்னா வந்து தாக்கிட்டாங்கன்னா
யாரும் வராதீங்க ஃபர்ஸ்ட், வேஸ்ட், ஒண்ணுமே இல்ல.
இன்னுமே இல்லை. ஆனால் நல்லா இருந்துச்சுல்ல சும்மா வந்து போகிறதுக்கு இந்த மாதிரி ஒரு திருவிழா.
வெட்டி பயணம்
இல்லாவா நைட் நேரம் வரலாம், நல்லா இருக்கும்.
நைட் நேரம் இல்லை, இப்போ வந்ததுக்கே ஒன்றும்
போய் அள்ளு விடுது.
இப்போவே அது கொஞ்சம் பயங்கரமா பயமா
வந்ததுக்கு ஒரு மயில் பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பொய் பார்க்கலாம்.
போய்.
ஏய் நான் பார்த்தேன்டா,
நான் பார்க்கல, நான் பார்க்கல.
அது பெண் மயில், ஆண் மயில் பார்த்தா ஓடி
சரி, அந்த மயிலுக்கு தோகை இருந்துச்சா? மயிலுக்கு தோகை இருந்துச்சா?
தோகை இல்ல.
தோகை இல்லைன்னா அது ஆண் மயில் ப்ரோ. சாரி, பெண் மயில், பெண் மயில், பெண் மயில்,
டேய் மென்டல்
பெண் மயில் தெரியாதா?
பெண் மயில், பெண் மயில், பெண் மயில்.
மயிலே பார்த்தது இல்லை போல. கேட்டா முருகன் பக்தன்.
ப்ரோ நான் மயில் பார்த்தது இல்லையா? எங்க ஊர்லயே மயில் இருக்கு ப்ரோ. நான் ஒரு கதை ஒன்று சொல்லிட்டா, மயில் கதை.
போனா
இங்க கை கொடு, கை கொடு, கை பிடிச்சிட்டாங்க.
மயில்
இல்ல இல்ல சொல்றதுக்கெல்லாம் எங்க ஊர்ல வந்து இந்த கோழிலாம் வளர்ப்பாங்கல்ல, ஐநோ கோயில் பக்கத்துல, அந்த கோழிலாம் போயிட்டு மேய போயிருக்கு. அந்த தீனியெல்லாம் மேய போகும்ல. இப்போ வரும்போது மயில் குட்டியும் கூட சேர்ந்து வந்துட்டு இருக்குது. அது அப்பல இருந்து அப்பவே அவங்க கூடவே தான் இருக்கும் போல, குட்டியில இருந்து.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு நாள் என்ன ஆச்சா, அது அந்த மயில் வந்து உள்ள போயிருக்கு போல, வீட்டுக்குள்ள போயிருக்கு போல. அந்த வீட்டுக்காரங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா, அப்படிதான் சொல்லியிருக்காங்க, எதுக்கு நீ உள்ளலாம் வர அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டாங்க போல.
வராத வெளில போ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதுல இருந்து அந்த மயில் காணவே காணோம், வரவே இல்லை, வரதே கிடையாது. அந்த மயில் போயிடுச்சான். அவங்களும் ஏதோ ஏதோ கூப்பிட்டு பார்த்துருக்காங்க, எங்க எங்கேயோ போய் பார்த்துருக்காங்க. மயில் அதுக்கப்புறம் அவங்க வரவே கிடையாது.
ஏன் போகணும்னா அப்புறம் அவங்க ஏதோ கூப்பிடுவாங்க.
டேய், அது வந்து ஏதோ ஒரு இதில் திட்டிட்டாங்க. நம்ம நார்மலாக எப்பயுமே இப்போ நம்ம என்ன செல்ல பண்ணி வளர்க்குறோம்னா திட்டுவோம்ல, அந்த மாரி அவங்க திட்டியிருக்காங்க.
செல்ல பிராணி.
அது ரொம்ப ரோசப்பட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கமே அது வரதில்லை. ஏ முள்ளு அது.
இல்லைன்னா எனக்கு பயமே இல்லை.
ஐயோ அப்பா, இதெல்லாம்
ஏ அன்பு அன்பு, இரு, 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 இரு. எறும்பு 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 எறும்பு, உன் மேலே ஃபுல்லாக எறும்பு.
இவ்வளவு நேரம் உள்ள இருந்து பண்ணா எதுவுமே வரல, மேல ஏறும்போது எல்லாம் வருது.
வந்து மேலே ஏற போகிற டாஸ்க்கு.
அங்க போய் கை கொடுக்கவா?
ஓகே, மேலே வந்துட்டோம். ஆமாடா, போக முடியாதுலாம் நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. போயிட்டு காமிச்சிட்டு பார்த்துட்டே வந்துட்டோம்.
ஒரு மீட்டர் கூட போயிட்டு.
ஏய் ஆமாண்டா, இந்த மாதிரிலாம் ட்ரெக்கிங்லாம் நான் பண்ணதும் கிடையாது. உண்மையாக நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் எங்கே போகிறோன்றத வீடியோவில் பார்க்கலாம். எங்களுக்கே தெரில எங்கே போகிறோன்றது. அடுத்தது எங்கடா? அடுத்தது எங்கடா
சொல்றா.
சொல்றா?